ஒரு பெரிய வாசகம் எழுதி போடப்பட்டிருந்தது. இதுவரைக்கும் அப்போ நான் வந்து நிறைய புத்தகம் வாங்கியிருக்கேன். நீங்கள் இதுவரைக்கும் எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்கியது இல்லை. அநியாயமா இல்ல? இப்படியா சொல்றது? இதுவரைக்கும் நீ எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்கியதே இல்லை என்று பேசுகிறான் அந்த அறிஞன். கடைசியில் ஒண்ணு போட்டாங்க, அரைகிற மாதிரி ஒரு வார்த்தை. உங்களுக்கும் அதே வார்த்தை தான். உள்ள போய் நீங்க எவ்வளவு வேணாலும் புத்தகத்தை வாங்கிக்கோங்க, ஆனால் எந்த புத்தகத்தையும் உங்களால் காசு கொடுத்து வாங்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் வாங்குவதெல்லாம் காகித கூலியும் அச்சுக்கூலியுமே தவிர எந்த புத்தகத்தையும் உங்களால் காசு கொடுத்து வாங்கிவிடவே முடியாது. சிந்தனையை எப்படி வாங்குவது? யாரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் அந்த சிந்தனைகளை? சிந்தனைகளை பெறுவதுதான் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிலிருந்து என்னை இன்னொரு தரத்திற்கு உயர்த்தக்கூடிய வார்த்தைகளுக்கு எப்படி நீங்கள் விலை சொல்லுவீர்கள்? அது எனக்கு இயற்கை கொடுக்கின்ற சிறகு போல் நான் பறந்து திரிகிறேன். படிக்கணும். இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? நிறைய புத்தகங்கள் விற்பனை ஆகின்றன, வாசிக்கும் பழக்கம் குறைகிறது. ஆசையா வாங்கி வச்சுக்கிறோம் புக்க, வாசிக்கிறது இல்ல. ஏன் தெரியுமா? நிறைய இளைஞர்கள், குழந்தைகள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு சொல்லுகிறேன் குழந்தைகளை, வேகமான காட்சிகளை பார்த்து பழக்கம் கொண்ட உங்களால் நிதானமாக புத்தகத்தின் வரியை வாசிக்க முடியாது. நிதானமாக புத்தகத்தை வாசிக்கக்கூடிய தியானம் இருக்க வேண்டும் என்றால் வேகமான காட்சிகளை பார்ப்பதிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நிதானம் கொண்டவர்களால் தான், தியானம் உடையவர்களால் தான் புத்தகங்களை வாசிக்க முடியும். ரெண்டு விஷயம் தாங்க இந்த உலகத்திலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் தியானத்தோடு செய்யக்கூடிய வேலை ரெண்டு தான். ஒன்று கிரவுண்ட்ல விளையாடுறது, ரெண்டாவது நூலகத்துல படிக்கிறது. இந்த ரெண்டு வேலை செய்யும் பொழுது உங்களுடைய புத்தி வேறு நிலையில் செயல்படாது. அப்படி செயல்பட்டால் உங்களால் விளையாடவோ வாசிக்கவோ முடியாது. நூறு பர்சன்ட் உங்களை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. சில விஷயங்களை நான் வாசிக்கிறேன், இதுவரைக்கும் நான் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்களின் மீது எனக்கு கேள்வி எழுகிறது. அதுதானே புத்தக வாசிப்பு செய்ய முடியும். அதற்கு பெயர் தானே சிறகு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு பெயர்ந்து போதல். நம்மில் பலருக்கு அது வாய்ப்பில்லை. ஆனால் சிந்தனையிலாவது நாம் அடுத்த இடத்திற்கு நகர்ந்து போக வேண்டாமா? சிந்தனை மூலமாகவாவது நாம் அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் சில வாசிப்புகளை நாம் பயிற்சியில் வாழ்க்கையில் பின்பற்றிக் கொள்ள வேண்டும். என்னிடத்தில் நிறைய பேர் கேட்பாங்க, என்ன புக்கு வாசிக்கிறது, எதை வாசிக்கலாம் மேடம், நிறைய வாசிக்கணும்னு ஆசை, எதை வாசிக்கலாம்? நான் ரெண்டு விஷயம் முரண்பாடான ரெண்டு விஷயத்தை சொல்றேன். மகாகவி பாரதி குழந்தைகளுக்கு பேசுகின்ற பொழுது பாரதியினுடைய பாட்டு ஒண்ணு சொல்லுங்கன்னு சொன்ன நீங்க என்ன பாட்டு சொல்வீங்க? அதே பாட்டு தான், அதே பாட்டு தான் சொல்லு. வேற பாட்டு நமக்கு தெரியாதுங்க. நம்ம குழந்தைகளுக்கு ஒரே பாட்டு தான் தெரியும். என்ன பாட்டு? அதேதான். அதுவும் முழுசா தெரியாது.
முழுசா தெரியாதுங்க நம்ம குழந்தைகளுக்கு. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. அடுத்தது அடுத்தது காலை காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. பாரதி, ஓகேவா? அடுத்ததான் அந்த பாரதிதாசன். இப்ப அவர் என்ன சொல்றார்? காலையில படி, மத்தியானம் முழுக்க பாடு, சாயந்தரம் முழுக்க விளையாடுன்ட்டார். அவர் சூப்பர் மாஸ்டர் அவர். ஆனா அடுத்து வந்த பாரதிதாசனுக்கு இதுல உடன்பாடு இல்லை. காலையில மட்டும் படிச்சா போதாது. நான் காலையில ஒரு குழந்தையை சந்திச்சேங்க. அந்த குழந்தை ஸ்கூலுக்கே போகாம டென்த் படிச்சிட்டு இருக்கா. அவகிட்ட கேட்டேன், ஏன் பாப்பா நீ போலன்னு கேட்டேன். அங்க போனா ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகுது மிஸ், படிக்கிறதுக்கான சூழலை விட வேற வேற விஷயங்கள் இருக்கு. அந்த வேறு வேறு விஷயங்களில் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் வேறு வேறு விஷயங்களில் அவர்கள் சொல்லுகின்ற வேறு வேறு விஷயங்களை நான் ஏன் செய்ய வேண்டும்? அந்த நேரத்தில் எனக்கு பிடித்த வேறு வேறு விஷயங்களை செய்து கொண்டு நான் படித்துக் கொள்கிறேன் அவர். சரியா அமிர்தா? நான் யோசிக்கிறேன், அந்த குழந்தையை பாக்குறேன். பாரதிதாசன் பேசுறாருங்க, படி படி, காலையில் எழுந்தவுடன் படிப்பெல்லாம் இல்ல, கடுமையா சொல்ற, படி படி படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள் படும் படி, நூலை படி, படிச்சுக்கிட்டே இருங்கிறாரு. லண்டன்ல இருக்கக்கூடிய புத்தக பெரிய நூலகம் இருக்குங்க, பிரிட்டிஷ் லைப்ரரி, பெரிய லைப்ரரி. அந்த பெரிய லைப்ரரியில ரெண்டே பேர் தான் எல்லா புக்கையும் படிச்சு தீர்த்திருக்காங்க. ஒருத்தங்க கார்ல் மார்க்ஸ், இன்னொருத்தர் அறிவர் அம்பேத்கர். இது அங்க பதிவு செய்யப்பட்டது. புத்தகம் எல்லாம் வந்து கடல்ல கவிழ்ந்து போனதற்கு பிறகு புத்தகம் வாங்குவதற்கு காசு இல்லாமல், பரோடாவிற்கு காசு இல்லாமல் வந்து சேர்ந்து விட்டு நான்கு வருடம் சலுகை வாங்கிக் கொண்டு மீண்டும் திரும்பி கடனாளியாக போய் புத்தகம் வாங்க முடியாமல் நூலகத்தில் படித்து முடித்து விட்டு நமக்கான சட்ட திட்டங்களை எழுதி கொடுத்தவர் அறிவர் அம்பேத்கர். நான் யோசிச்சு பாக்குறேங்க, அறிவர் அம்பேத்கர் என்று ஏன் நாம் சொல்லுகிறோம்? என்ன பண்ணார் அவர்? அவ்வளவு வாசிப்புங்க, எப்ப பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பார். முப்பத்தாறு நூல்கள் வந்திருக்கு அவருடையது. முடிஞ்சா வாசிச்சு கடந்துருங்க குழந்தைகள். நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு புத்தக தொகுப்பு பசு கௌதமன் எழுதியிருக்கிறார், தொகுத்திருக்கார். பெரியார் பற்றிய புத்தகம், வாசித்து கடந்து விடுங்கள். நம்முடைய வாழ்க்கையை நாம் இதுவரைக்கும் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை இல்லை என்று சொல்லி தகர்த்துவதற்கு சில குருமார்கள் நமக்கு தேவைப்படுகிறார்கள். அந்த குருமார்கள் புத்தகத்தின் வழியாக நம்மை வந்து சேர்கிறார்கள். இந்த உலகம் வஞ்சகமானது, அவ்வளவு சீக்கிரமாக எல்லாம் சொல்லிக் கொடுத்துறது. நாம தான் போய் கத்துக்கணும், தேர்ந்தெடுக்க வேண்டும் நாம் எதை கற்றுக்கொள்வது என்று. நான் சில வாசகங்களை சொல்கிறேன். சில புத்தகங்கள் வாசிக்கின்ற பொழுது நானூறு பக்கம் இருக்கும் ஐயா. நானூறு பக்கத்துல முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல ஒரு ரெண்டு வரி இருக்கும் பாருங்க, நம்ம வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணும். அந்த ரெண்டு வரிக்காக நான் அந்த நானூறு புத்தகங்களை ஏழு நாட்கள் தொடர்ந்து வாசித்தாக வேண்டும். அப்போதுதான் எனக்கு அந்த இரண்டு வரிகள் எனக்கு கிடைக்கும். படிக்க வேண்டிய எல்லாம் படித்து முடித்து விட்டாலும் எல்லாம் புரிந்து எல்லாம் வாழ்க்கையெல்லாம் போக முடியாது. அது அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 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 அளவு இருக்கு. என்கிட்ட எல்லாரும் கேட்பாங்க, நான் எப்பவுமே இண்டிவிஜுவலுக்கு பேசுறவ, கூட்டத்துக்கு பேசுறவ இல்ல. என்னுடைய கூட்டத்துல நான் பேசுகின்ற பேச்சிலே வரக்கூடிய கூட்டத்தில் இருக்கவர் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் என் பேச்சை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற பேராசை எனக்கு கிடையாதுங்க. எனக்கு இலக்கு யார் தெரியுமா? ஒண்ணுதாங்க, ஒண்ணுதான் இலக்கு. இந்த ஒண்ணுக்கு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன சொல்றேன்றது என்னுடைய பேச்சு வெற்றி. அவ்வளவு இருக்கிறது. அவ்வளவு சீக்கிரமாக நாம் எதையும் புரிந்து கொள்ளவே முடியாதபடிக்கான வாழ்வியலில் கற்பிதங்களும் ஏற்கனவே இருக்கக்கூடிய விழுமியங்களும் அறமும் நம்முடைய மண்டையை அடைச்சுக்கிட்டு இருக்கு. புத்தகத்தை கீழே போட்டுட்டீங்கன்னா என்னப்பா பண்ணுவீங்க? என்ன ராஜா பண்ணுவ? கீழே போட்டா என்ன பண்ணுவ? கால் பட்டுச்சுன்னா எடுத்து தொட்டு கும்பிடுவியா? ஏன்? படிப்பு உங்களுக்கு தெரியுமா? படிச்சு முடிச்சுட்டாதான் தெரியுது. சில புத்தகங்களை காலால எட்டி உதச்சி கிழிச்சு நெருப்புல போடணும்னு படிச்சாதாங்க தெரியுது. எல்லாத்தையும் எடுத்து கண்ணோத்திக்க முடியாதியா? அதுக்கு பேர் தான் புத்தி. சில விஷயங்களை வாசித்து புரிந்து கொண்டால் தானே இது தவறு இது சரி என்று நமக்கு தெரிகிறது. யாரோ ஒருவர் சொல்லிவிட்டு போகிறார்கள் என்பதற்காக நாம் அதை புரிந்து கொள்ள அதே போல நடந்துவிட முடியுமா? கிடையாது. இந்த புத்தியின் தேடல் தான் மகேஷ் நினைக்கிறேன் தன்னுடைய பேச்சினுடைய ஓப்பன் ஓப்பன் வார்த்தை ஒண்ணு சொன்னார், தேடல் வேண்டும். எத்தனை பேர் அதை கவனிச்சிங்கன்னு தெரியல. நமக்கு ஆர்ப்பாட்டமாக பேசுகின்றவர்களை கேட்டு கவனித்து பழகி போய்விட்டது. அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு காட்டோடை போல மெதுவாக பேசக்கூடியவர்கள் ஆழமான விஷயங்களை சொல்லிவிட்டு போய் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு ஜிகினா தேவைப்படும். யார் சிந்தனையாளர்கள், யார் பேச்சாளர்கள், யார் அரசியல் செய்கின்றவர்கள், யார் நடிகர்கள் தெரியலைங்க நமக்கு. ஆழமாக படித்து உணர்கின்ற பொழுதுதான் இது சரி இது தவறு என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதற்காக வாசியுங்கள், அது அறிவு கருவூலம். ஒரு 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 வாசகத்தை நான் வாசிக்கிறேன், உங்க மனசுல சில எழுச்சி வருதான் பாருங்க. கும்பிடும் வரை கடவுள், திருடு போனால் சிலை. எனக்கு என்ன தெரியுமா சொல்லுது இந்த விஷயம்? எந்த இடத்துல யார் இருக்கணுமோ அந்த இடத்துல இருந்தாதான் அதுக்கு மரியாதை. அங்கிருந்து இடம் பெயர்ந்துருச்சுன்னா மரியாதை இல்லை. ஒரு சிந்தனை என்ன வந்து சேருதா இல்லையா? பையன் சொன்னானா, அப்பா குப்பைக்காரன் வந்திருக்கான் குப்பை போடுன்னு. அப்பா சொன்னார், அவர் நம் குப்பையை சுத்தம் செய்ய வந்த குப்பைக்காரர், அவருக்கு குப்பை போடுகின்ற நாம் தான் குப்பைக்காரர்.
எங்கே வருகிறது? சொல்லில் இருக்கக்கூடிய ஆழத்தை புரிந்து கொள்கின்ற பொழுது ஆசிரியர்கள் யாருங்க? ஆசனா குற்றம், இரிதெல்லாம் களைதல், குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். நமக்கு தெரியணும், அது நமக்கு சிறகாகிறது. மூங்கில பத்தி ஒரு வார்த்தை சொன்னார்ல சார் பேசும்போது, டக்குன்னு என் மூளையில ஒரு விஷயம் வந்துச்சுங்க. மூங்கில எல்லாரும் ஏன் சொன்னாங்கன்னா, கூடவே நிறைய மரங்கள் வளர்த்திருக்கோம், அப்படி நிறைய மரங்கள் இருக்குதே, மூங்கில் மட்டுமா அப்படி வளர்த்துது? மூங்கில் எப்படிப்பட்ட தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு ஒரு அடி வளர்றதுக்கு நாலு வருஷம் ஆகுங்க, அஞ்சாவது வருஷம் எண்பது அடி வளருங்க. அது நமக்கு என்ன தெரியுமா சொல்லுது? முதலில் வளர்வதற்கான சூழலில் உன்னுடைய வேர்களை ஸ்திரப்படுத்து, அதற்கு காலத்தை கொடு, ஒரு இடத்தில் தரித்து நில், ஆழமான விஷயங்களை கற்றுக்கொள், அதற்கு பிறகு உன்னுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது என்பதனை மூங்கில் எனக்கு சொல்லித் தருவதாக நான் உணர்கிறேன். இந்த இங்க ஒரு ஒரு சீட் இருக்குல்ல, அங்க ஒரு சீட் இருக்குல்லப்பா, நீ உட்கார்ந்திருக்கல அந்த சீட்டு, அதுக்கும் இதுக்கும் எவ்வளவு அளவு வித்தியாசம்? எத்தனை அடி இருக்கும்பா? பதினஞ்சு அடி இருக்குமா? இருக்குமா? பத்து அடி இருக்குமா? பதினஞ்சு அடின்னு வச்சுக்கோயேன். நீ உட்காந்துடலாமா? அதுல உட்கார முடியாது. பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சாதான் உட்கார முடியும். இதான் மூங்கில் நமக்கு சொல்வது. திடீர்னு ஒரு வளர்ச்சி சாத்தியமாகும் சில பேருக்கு. பல பேர் நினைக்கிறோம். ஒரு விஷயம் சொல்றேங்க, புத்தகம் வாசிப்பதனால் என் புத்தியில் பட்டதை சொல்கிறேன், குருமார்கள் சொல்லித் தந்த வார்த்தைகளின் மூலமாக நான் பெற்ற அறிவின் காரணமாக இதை நான் சொல்லுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சில பல வெளிச்சங்கள் கிடைக்கிறது என்றால் அதற்கு பின்னால் மிக பாரிய மிக ஆழமான உழைப்பு தேவைப்படுகிறது. உழைப்பு இல்லாமல் முன்னேறிவிட முடியாது. பிரபலம் என்பது வேறு, புகழ் என்பது வேறு. இன்னைக்கு நாலு பேரை எவனாவது கொலை பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நேரத்துல நாளைக்கு ஏழு கோடி மக்களுக்கு அவனை தெரியும். அதுக்கு பேர் பிரபலம். இவரை போல் ஒரு நாளாவது வாழ்ந்து விட மாட்டேனா என்கின்ற வாழ்க்கையை வாழ்வது புகழ். நாம் புகழ் பெற்றவர்களை கொண்டாடுவதில்லை, பிரபலங்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
Thank you for வாட்சிங்.